This festive season, travel the world with Grand Royal Tours.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
அவருடைய பேத்தியோடைய பேரன். அதான் வந்து எள்ளு பேரன், கொள்ளுக்கு அடுத்தது.
என் தாத்தா அப்படின்னு நீங்க நினைக்கும் போது எதெல்லாம் ரொம்ப பெருமையா உணர்றது உண்டு?
நான் வந்து அவருடைய பரம்பரையில வந்திருக்கேன், தாத்தா முறை அப்படிங்கிறது தெரியும். அவருடைய மதிப்பு உணர ஆரம்பிச்சது வந்து ஒரு பதினாறு பதினேழு வயசுல தான். விளையாட்டா கவிதை எழுத ஆரம்பிச்சது. அது கூட யாரும் என்னை வற்புறுத்தலாம் இல்லை, இயல்பாவே அது தன்னால வந்தது.
இயல்பாவே
நான் ரொம்ப சீரியஸா இந்த எழுத்துத்துறைக்கு வந்த பிறகுதான் அவர் பக்கம் என்னுடைய கவனம் போச்சு. அதுக்கு முன்னாடி கூட கண்ணதாசன், வாலி, வைரமுத்து அப்படிதான் இருந்தது என்னுடைய பார்வை. bharathiyar பக்கமே திரும்பல. அப்பதான் நிறைய அவரை பத்தி நான் படிக்க ஆரம்பிச்சேன். அவரை பத்தி வந்திருக்கிற ஆராய்ச்சி கட்டுரைகள் இந்த வரைக்கும் அவர் அந்த ஹிஸ்டாரியன்ஸை வந்து சுறுசுறுப்பா வச்சிருக்காரு.
யாரு கேட்டாலும் மகாகவி எப்படி காலமானார்னா யானை மிதிச்சுதான் காலமானார் அப்படின்னு.
ம். ஆமா ஆமா. எப்படி அந்த ஒரு ரூமர் பரவிச்சுன்னு நமக்கு தெரியல. ஒரு நான் சொல்றது ஒரு நூறு வருஷங்களுக்கு முன்னாடி. ஆனா அஃப்கோர்ஸ் எனக்கு தெரியும், வீட்டுல அந்த மாதிரி என்கிட்ட யாரும் சொன்னதில்லை யானை மிதிச்சு தான் இறந்தார் அப்படின்னு. ஒரு ஆத்தென்டிக்கா நம்ம குடும்பம் சார்பா ஒரு பதிவு நம்ம போடணும், அந்த குடும்பம் சார்பாகவே ஒருத்தர் பேசுறாரு அப்படிங்கும் போது அது அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை வரும். இந்த தவறான தகவலை மாற்றணும், வரலாற்றை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொன்னேன். அந்த மாதிரி அவருக்கு நடக்கலையே அப்படிங்கும் போது அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஆளுமை யானை மிதித்து இறந்தார். யாரோ கூட கமெண்ட்ல யானை மிதித்து தமிழ் செத்தது அந்த மாதிரிலாம் எழுதியிருந்தாங்க. அது உண்மை இல்லையே. அவருக்கு இருந்த வறுமை, அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்குமான்னு தெரியாது, அது ஒரு பிரச்சனை. அப்புறம் வந்து அங்க சிஐடி போலீஸ் அவருக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் கொடுத்த தொல்லை. ஏன்னா அவர் வந்து பிரிட்டிஷால தேடப்படக்கூடிய ஒரு நபராக இருந்தார். புதுச்சேரி வந்து அப்போ ஒரு பிரெஞ்சு காலனி. நீங்க புதுச்சேரியை தாண்டி கடலூர்ல கால் வச்சிட்டாலே கைது பண்ணிடுவாங்க அவரை. அந்த மாதிரி தான் இருந்தது. அவர் மேல வாரண்ட் இருந்தது. வலி, அவங்க பட்ட அவமானம், அவர் சார்பாலாம் அது வந்து சொல்ல முடியாது வெளியில. அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க. bharathiyar ஓட சேர்ந்து இவங்களும் வந்து அவருடைய அந்த பரிசோதனைகளுக்கெல்லாம் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல இப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை. பணம் அரிதினும் அரிதாக தான் வரும். அப்படி வர பணமும் கையில தங்காது. இவர் வந்து ஒரு ஏழை வள்ளல் வேற, இவருக்கே பெருசா சொத்து எதுவும் கிடையாது. ரெண்டு பெண் குழந்தைகள் வேற, வாடகை வீடு, அடுத்த வேளை சோறு கிடைக்குமான்னு தெரியாது. இவர் வந்து அதை பற்றிலாம் கவலைப்படாம அரிசி எடுத்து காக்கா குருவிக்கெல்லாம் போட்டுருவார். அவர் இறந்த பிறகு அவர் இப்பேற்பட்ட ஒரு பெரிய பினாமினான் ஆவார்னு யாருக்குமே தெரியல, மனைவிக்கும் தெரியல.
bharathiyar ஐ உணர்ந்திருக்க மாட்டாரு.
ஆமா ஆமா. அவருக்கு வந்து ஆனா அந்த ஒரு ஏக்கம் இருந்தது, நமக்கு உரிய அங்கீகாரம் வந்து கிடைக்கலையே அப்படிங்கிற தவிப்பு அவருக்கு இருந்தது. இறந்த பிறகுதான் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்து இப்ப மகாகவியா நம்ம முன்னாடி இருக்காரு.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு கவிஞரும் பாடலாசிரியருமான திரு niranjan bharathi அவர்கள் இணைஞ்சிருக்காரு. மகாகவி, தேசிய கவி சுப்பிரமணிய bharathiyar இன் எள்ளு பேரன் அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும். பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
பாரதியின் வம்சாவளி அப்படிங்கும்போது முதல்ல எந்த வகையில் எள்ளு பேரன் அப்படின்றத சொன்னீங்கன்னா நம்ம தொடர்ந்து.
ஆஹ் நிச்சயமா. ஆஹ் bharathiyar க்கு வந்து ரெண்டு மகள்கள். மூத்த பொண்ணு பேர் தங்கம்மா, ரெண்டாவது மகள் அவங்க பேர் சகுந்தலா. நான் வந்து தங்கம்மா அவங்க வழியில் நான் வரேன். தங்கம்மா அவர்களுக்கு ஐந்து குழந்தைகள். அதில் ஒருத்தங்க லலிதா. லலிதா அவர்களுக்கு இரண்டு மகன்கள். மூத்தவர் பேர் அர்ஜுன் பாரதி, அடுத்தவர் வந்து ராஜ்குமார் பாரதி. ராஜ்குமார் பாரதியோட மகன் தான் நான். சுருக்கமாக சொல்லணும்னா அவருடைய பேத்தியோடைய பேரன், அதான் வந்து எள்ளு பேரன், கொள்ளுக்கு அடுத்தது. இப்படிதான் வந்து எனக்கும் அவருக்குமான உறவு. டைரக்ட் descendant, நேரடி வாரிசு.
இப்போ நீங்க சின்ன வயசுல இருந்து வளரும் போதே ஆஹ் மகாகவியினுடைய இந்த பெருமைகள் பற்றியெல்லாம் பேசிதானே வளர்த்திருப்பாங்க இல்லையா? அப்படி என்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது உண்டு? அதுல ஆஹ் என் தாத்தா அப்படின்னு நீங்க நினைக்கும் போது எதெல்லாம் ரொம்ப பெருமையா உணர்றது உண்டு?
உண்மையை சொல்லணும்னா வந்து பள்ளிக்கூடத்துல அந்த பருவத்துல வந்து எனக்கு உண்மையிலேயே வந்து அதோடைய முக்கியத்துவம் தெரியல. நான் வந்து ஆமா, அதாவது விளையாட்டுத்தனம் அப்படிங்கிறத விட அது என்ன சொல்றது, அதோடைய அந்த சீரியஸ்னஸ் வந்து எனக்கு தெரியல, விவரம் பத்தலை, அதுதான் உண்மை.
அப்போ அது ஒரு விளையாட்டுத்தனமா தான் நீங்க எடுத்திருப்பீங்க இல்லையா? ம். ஆ. புரியுது.
நான் வந்து அவருடைய பரம்பரையில வந்திருக்கேன், தாத்தா முறை அப்படிங்கிறது தெரியும். பள்ளிக்கூடத்துல எல்லாருக்கும் தெரியும். நானா போய் சொல்லிக்கிட்டதில்லை, ஆனால் எப்படியோ செய்தி பரவிடும். ரொம்ப அரிதினும் அரிதா அதாவது பாடல்கள் பாட சொல்லி கேட்பாங்க, நான் பாடுவேன். ஏன்னா வீட்டில் சின்ன வயசுல வந்து எங்கள் பாட்டி லலிதா பாரதி, அப் இப்போ அவங்க உயிரோட இல்லை, அவங்க வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஓடி விளையாடு பாப்பா, பாரத சமுதாயம் வாழ்கவே, இந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடுவேன், அவ்வளோதான். அதை தாண்டி வந்து எனக்கு அவருடைய மதிப்பு அதெல்லாம் வந்து தெரியல. அவருடைய மதிப்பு உணர ஆரம்பிச்சது வந்து ஒரு பதினாறு பதினேழு வயசுல தான். அப்பதான் நான் வந்து விளையாட்டா கவிதை எழுத ஆரம்பிச்சது. அது கூட யாரும் என்னை வற்புறுத்தலாம் இல்லை, இயல்பாவே அது தன்னால வந்தது, மலர்ந்ததுன்னு சொல்லணும்.
இயல்பாவே க- ஆ. சரி.
அப்பதான் வந்து பாரதி திரைப்படமும் வெளியாச்சு, இரண்டாயிரமாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். அப்போ நிறைய படிக்க ஆரம்பித்தேன். அப்போ கூட அவரை நான் ரொம்ப படிக்கல, அவருடைய கவிதைகள் எனக்கு ரொம்ப சிலது தான் தெரியும். உண்மையை சொல்ல போகணுன்னா கூட அப்போ நான் வந்து கவிதைகள் நிறைய எழுத ஆரம்பித்தேன், நிறையா பாடல்கள்லாம் கேட்பேன். ஒரு இசை பின்னணியில் வளர்ந்ததுனால கர்நாடக இசை, அப்புறம் திரை இசை எல்லாமே காதில் வந்து விழுந்துட்டே இருக்கும். சின்ன வயசுல மிருதங்கம்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் ரொம்ப சீரியஸாக இந்த எழுத்துத்துறைக்கு வந்த பிறகு தான் அவர் பக்கம் என்னுடைய கவனம் போச்சு. அதுக்கு முன்னாடி கூட கண்ணதாசன், வாலி, வைரமுத்து அப்படிதான் இருந்தது என்னுடைய பார்வை. bharathiyar பக்கமே திரும்பலை. அப்புறம் அவருடைய நினைவு நூற்றாண்டு வந்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல. அப்பதான் அவர் பெரிய அலை மாதிரி வந்து அவரை ஆட்கொண்டாருன்னு சொல்லணும். அப்பதான் நிறைய அவரை பற்றி நான் படிக்க ஆரம்பித்தேன். அவரை பற்றி வந்திருக்கிற ஆராய்ச்சி கட்டுரைகள் இப்போ வரைக்கும் கூட அது வந்துட்டு இருக்கு. பாரதி இயல் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு துறையா இருக்கு. இந்த வரைக்கும் அவர் அந்த ஹிஸ்டாரியன்ஸை வந்து சுறுசுறுப்பாக வச்சிருக்காரு. நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய பாடல்கள் தேடி வந்து அர்த்தம் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் ஒரு ஆர்வம் வந்தது. நிறைய இடங்கள்ல நான் போய் பேசுறதுனால, பள்ளி கல்லூரிகளில் பேசுறதுனால நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருந்தது, படிக்க வேண்டியிருந்தது. வீட்டில் சொன்ன செய்திகள் உண்டு தான், அது வந்து ரொம்ப நிறைய சொன்னதில்லை. இப்போ வந்து எப்படி செல்லம்மா கிட்ட அவர் எப்படி சொல்லுவார்னா, அரிசி இல்லைன்னு சொல்லாத எல்லாரும் முன்னாடியும், ஆனா ஈனான்னு சொல்லு. அப்புறம் வந்து திருவனந்தபுரத்தில் ஒரு மிருகக்காட்சி சாலையில் வந்து சிங்கத்தை பார்த்து அவர் பேசினது. அப்புறம் வந்து கடையம்ல இருந்தபோது அந்த ஏழை விவசாய அந்த சிறுவர்களோட சேர்ந்து அவர் வந்து வேப்பங்காய் சாப்பிட்டு அமிர்தம்னு சொல்லி அதை வந்து ரசித்தது. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நான் நிறைய புத்தகங்களை படித்து தெரிஞ்சுக்கிட்டது தான் அதிகம் அவரை பற்றி. இன்னும் அது வந்து தொடர்ந்து அ போயிட்டே இருக்கு. அதோடைய விளைவு தான் இப்போ நீங்க இன்ஸ்டால, யூடியூப்ல பார்க்குற காணொளிகள் எல்லாமே.
நீங்க சொன்ன மாதிரி அந்த இன்ஸ்டா பதிவுல சமீபத்துல நிறைய பேர் அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா யாரை கேட்டாலும் மகாகவி எப்படி காலமானார்னா யானை மிதிச்சுதான் காலமானார் அப்படின்னு.
ம். ஆமா, ஆமா.
ஆனா அப்படி இல்லை. ஏன்னா ஒரு புரிதல் என்னவா இருந்ததுன்னா, யானை மிதிச்சதுனால அவர் நோய்வாய்ப்பட்டார், அதனால காலமானார் அப்படின்னு.
ம்.
ஆனா அப்படி இல்லை.
ஆமா.
அதன் பிறகு நீங்க பிரிச்சு சொல்லும் போது அப்ப அது ஏன் அப்படி உணரப்பட்டது, எப்படி நீங்க அதை சொல்லணும்னு ஒரு முடிவுக்கு வந்தீங்க?
ஆமா. ஏன்னா அது நெறைய இடங்கள்ல நான் போய் பேசும்போது, அந்த மாரி ஒரு தவறான தகவல் எல்லார்கிட்டயும் சென்று சேர்ந்திருக்கிறத பார்த்தேன். எப்படி அந்த ஒரு ரூமர் பரவிச்சுன்னு நமக்கு தெரியல. ஒரு நான் சொல்றது ஒரு நூறு வருஷங்களுக்கு முன்னாடி. இப்போ நெறைய அ தொழில்நுட்பம், நெறையா மீடியா இருக்கும்போதே ரூமர் டக்குன்னு பரவிடுது. அப்ப எதுவுமே கிடையாது. வேர்ட் ஆஃப் மவுத் தான். எப்படியோ அது ஒரு வதந்தியா பரவிடுச்சு. எப்படின்னே தெரியல. அது உண்மைன்னு ஆயிடுச்சு காலாகாலமா. ஆனா ஆஃப்கோர்ஸ் எனக்கு தெரியும், வீட்ல அந்த மாரி என்கிட்ட யாரும் சொன்னதில்ல, யானை மிதிச்சு தான் இறந்தார் அப்படின்னு. ஆனா மக்கள் மத்தியில அந்த மாரி ஒரு தகவல் பரவிடுச்சே. இது வந்து ஒரு பேரனா எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. அவங்களுக்கு வந்து நம்ம சரியான விதத்துல எஜுகேட் பண்ணணும் அத அப்படின்னு நான் உணர்ந்தேன். நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் நிறைய பள்ளிகள், கல்லூரிகள்ல இத சொல்லியிருக்கேன். இத வந்து நம்பாதீங்க, இத வந்து பரப்பாதீங்க, அது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி. அப்புறம் இந்த Bharathi consciousness channel, YouTube channel, அப்புறம் அந்த இன்ஸ்டா பேஜ் நான் வந்த பிறகு ஒரு ஆத்தென்டிக்கா நம்ம குடும்பம் சார்பா ஒரு பதிவு நம்ம போடணும். அந்த குடும்பம் சார்பாகவே ஒருத்தர் பேசுறாரு அப்படிங்கும்போது அது அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை வரும். இந்த தவறான தகவலை மாத்தணும், வரலாற்றை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொன்னேன். ஆனா இது இந்த அளவுக்கு அது வைரலா போகும்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஆழமா அதுதான நம்பிக்கையா இருந்தது இல்லையா?
ஆமா. ஏன்னா நிறைய என்னன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில பாட புத்தகங்கள் எல்லாம் கூட அப்படி இருந்ததா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ. ம்.
இப்போ எப்படின்னு தெரியல.
ஆ.
பல வருஷங்களுக்கு முன்னாடி அப்படி இருந்ததா நான் படிச்சிருக்கேன். அது வந்து அந்த மாதிரி அவருக்கு நடக்கலையே அப்படிங்கும்போது அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஆளுமை யானை மிதித்து இறந்தார். யாரோ கூட கமெண்ட்ல யானை மிதித்து தமிழ் செத்தது அந்த மாதிரிலாம் எழுதியிருந்தாங்க. அது உண்மை இல்லையே, நம்ம வந்து வரலாற்றை வந்து அது உண்மையான வரலாற்றை கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த பதிவு போட்டேன். அந்த மாதிரி இல்லை.
ஆனா அந்த சம்பவம் நடந்தது வந்து இங்க இருக்கிற அந்த கோவில் தானே.
ஆமா. அந்த இப்ப கூட அந்த அவருடைய இல்லம் நீங்க பார்க்கலாம், ட்ரிப்ளிகேன்ல இந்த பார்த்தசாரதி கோயில் பக்கத்துல இருக்கு. அங்கதான் அந்த சம்பவம் நடந்தது. அது அவருடைய உடல் நலத்தை பாதித்தது உண்மை. அதற்கு முன்
நீங்க சொன்ன மாதிரி அதன் பிறகு உடனடியாகவே அவர் ராயப்பேட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கும்.
ஆமா ஆமா. அதன் உடனே அந்த படத்துல கூட அப்படிதான் நீங்க பார்த்தா தெரியும்.
ஆ.
அப்படி காமிச்சிருக்க மாட்டாங்க. யானை யானை மிதிச்சு, யானை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிதிக்க இல்லை, அதுவும் ஒரு தவறு தான். யானை வந்து அவரை ஒரு கோவத்துல தும்பிக்கையால தட்டி விட்டுடுச்சு. அவர் வந்து அந்த அதிர்ச்சியில மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார்.
அதுலதான் நிலை தடுமாறி ஒழுகிறதுன்றது.
ஆமா. ஆஹ் நல்ல வேளை அவர் தலைப்பாக அணிஞ்சிருந்ததுனால அது நிறைய கனம் தாங்கிடுச்சு. இல்லைன்னா மரணம் அப்ப நிகழ்ந்திருக்கலாம், நமக்கு தெரியல. அந்த தலைப்பாகை வந்து நிறைய தாங்கிடுச்சு. அந்த அதிர்ச்சியில கீழே விழுந்துட்டாரு. கொஞ்சம் உள்காயம் இருந்தது, கொஞ்சம் உதட்டுல எல்லாம் காயம் ஏற்பட்டதுன்னு அவங்க மகள் பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்க்கிறாங்க. அப்புறம் வந்து அவருக்கு சிகிச்சையெல்லாம் நடக்குது. அது வந்து எனக்கு தெரிஞ்ச யானை தான், அதனால தான் அது என்னை மிதிக்கல அப்படின்லாம் அவர் சொன்னதா பதிவுகள் நமக்கு இருக்கு அவருடைய நெருங்கிய வட்டத்துக்குள்ள. அதுக்கப்புறம் அவர் வந்து கொஞ்ச நாள்ல திரும்ப வந்துட்டார் பணிக்கு. என்ன ஆச்சரியம்னா, அவர் ஒரு கவிஞன் அப்படிங்கிறதுனால அவருக்கு எல்லாமே கவிதை தான், எல்லாமே ஒரு படைப்பு மெட்டீரியல் தான். அதனால இதை வச்சே கோவில் யானை அப்படின்னு ஒரு நாடகத்தை அவர் எழுதுறார். ஸோ அதுக்கப்புறம் அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத காலம் உயிரோடு இருக்காரு, நிறைய பயணங்கள் பண்றாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் கழிச்சு செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் அவர் மரணம் நடக்குது. இது துல்லியமா நமக்கு தேதி நமக்கு தெரியல, அவர் எப்போ இந்த யானை சம்பவம் நடந்தது அப்படின்னு. அதற்கு ஒரு டிசம்பர் மாதம் வாக்கில் நடந்திருக்கலாம்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதற்கு முன்னாடியே அவர் வந்து கொஞ்சம் உடல்நிலை பலவீனமாக தான் இருந்தார். அதுக்கு இதுதான் துல்லியமான காரணம்னு நமக்கு தெரியல. புதுச்சேரியில அவருக்கு ஏற்பட்ட நிறைய கஷ்டங்கள், நிறைய தொல்லைகள். ஏன்னா அவருக்கு வந்து அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் அவருக்கு இருந்த வறுமை, அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்குமான்னு தெரியாது, அது ஒரு பிரச்சனை. அப்புறம் வந்து அங்கே சிஐடி போலீஸ் அவருக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் கொடுத்த தொல்லை. ஏன்னா அவர் வந்து பிரிட்டிஷால தேடப்படக்கூடிய ஒரு நபராக இருந்தார். புதுச்சேரி வந்து அப்போ ஒரு பிரெஞ்சு காலனி. நீங்கள் புதுச்சேரியை தாண்டி கடலூரில் கால் வச்சிட்டாலே கைது பண்ணிடுவாங்க அவரை. அந்த மாதிரி தான் இருந்தது. அவர் மேலே வாரண்ட் இருந்தது. ஆனாலும் புதுச்சேரியில் சகிச்சுக்கிட்டே இருந்துட்டார். அவருக்கு அது பிடிக்கல. என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஒரு பயங்கரமான ஒரு ப்ரெஷர் தான். ஆனாலும் அந்த அந்த சூழல்ல அவர்கிட்ட இருந்து சிறப்பான படைப்புகளும் வெளியில வருது அதே காலகட்டத்தில். அதனால ஒரு உடம்புல ஏற்பட ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, மனதளவில் ஒரு விரக்தி நிலைக்கு வந்துட்டார். பத்து வருஷம் அங்கே இருந்துட்டு இனிமே எதுவும் ஆக போறது இல்லை, போதும்டா இந்த வாழ்க்கை, நடக்கிறது நடக்கட்டும்ங்கிற மனநிலைக்கு வந்துட்டார். நான் வந்து அமரக்கவியா இருப்பேன், மரணமில்லா பெருவாழ்வு எனக்கு கிடைக்குங்கிற மாதிரி அவருடைய சிந்தனை மாறிடுச்சு. அவருக்கு சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் மனக்கசப்பை வந்து கொடுத்தது. அப்புறம் இதோட சேர்ந்து இன்னும் சரியான சாப்பாடு இல்லை, மனசுல சந்தோஷம் இல்லை, இதற்கு நடுவில் தான் எழுத்து பண்ணி எப்படியோ ஏதோ ஒரு சக்தி அவர் எழுத வச்சுட்டு இருந்தது. அதற்கு வந்து ஒரு என்ன சொல்றது, நிறைவு கொடுக்குற மாதிரி யானை அது சம்பவம் வந்து அவர் உடல்ல இன்னும் கொஞ்சம் பலவீனப்படுத்தி இருக்கலாம். கடைசி காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டார். மேபி அவருடைய இம்யூன் சிஸ்டம் வீக்காக ஆகியிருக்கலாம். இதெல்லாம் வந்து யூகங்கள் தான், இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் மருந்து எடுத்துக்கவும் பிடிக்கல. அவரை நீங்க வந்து ஒரு இதெல்லாம் ஏனே நமக்கு கேள்வி கேட்க முடியாது, அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி அவர். அவரை கடைசி காலத்துல பார்த்தவங்க எல்லாரும் வந்து ஒரு ஞான கிறுக்கன் மாதிரி இருக்காரே, ஒரு பித்தன் மாதிரி இருக்காரே அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த ஒரு இதுல ஒரு அந்த கடும் வயிற்று போக்கு, அந்த டிசென்ட்ரி, அது கூட அவருடைய உடம்பு தாங்கலை, அந்த நோயை கூட தாங்கலை, மருந்தும் எடுத்துக்கல. அப்படிதான் அவருடைய உடல்நலம் அப்படியே அந்த இம்யூனிட்டி வீக் ஆகி இறந்திருக்க கூடும். இதுதான் வந்து நடந்தது. ஆனா தவறுதலா எப்படியோ யானை தான் அவர் கொன்னதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் நான் அதை பண்ணேன்.
நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் அது போய் சேர்ந்திருக்கு, சேர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஆமா,
இப்போ bharathiyar அவர்கள் பத்தி பேசும்போது அவங்களுடைய துணைவியார் பத்தி பேசாம இருக்க முடியாது. ஏன்னா நீ சொன்ன மாதிரி ஒரு புரட்சி கவியா இருக்கும்போது, அவர் மகா கவியா இருக்கும்போது அந்த சமூக பார்வையை ஒட்டி அவங்களுடைய வாழ்க்கைன்றது நகரும்போது இப்ப வீட்டை கவனிக்கக்கூடிய பொறுப்பை உங்களுடைய பாட்டி எடுத்திருந்தாங்க. இப்ப அவங்களுடைய அந்த பங்களிப்பு பத்தி எல்லாம் நினைக்கிறது உண்டா?
ஆஹ் ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா அவங்களுடைய வலி, அவங்க பட்ட அவமானம் அவர் சார்பாலாம் அது வந்து சொல்ல முடியாது வெளியில. அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க. bharathiyarோட சேர்ந்து இவங்களும் வந்து அவருடைய அந்த பரிசோதனைகளுக்கெல்லாம் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல இப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை. நீங்க சொன்ன மாதிரி அவர் வேற ஒரு உலகத்துல இருப்பார். அவர் ஒரு கவிஞன், ஒரு சுதந்திர போராட்ட வீரன். அவருடைய சிந்தனை எல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க தான் வந்து வீட்டை பார்த்துக்கணும். இதனால அப்பப்போ என்ன சொல்றது, நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனா எப்படின்னா விட்டு கொடுக்க மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க. ஏன்னா அவருக்கு எப்படின்னா பணம் அரிதினும் அரிதாதான் வரும். அப்படி வர பணமும் கையில தங்காது. இவர் வந்து ஒரு ஏழை வள்ளல் வேற, இவருக்கே பெருசா சொத்து எதுவும் கிடையாது. ரெண்டு பெண் குழந்தைகள் வேற, வாடகை வீடு, அடுத்த வேளை சோறு கிடைக்குமான்னு தெரியாது. இவர் வந்து அதை பத்திலாம் கவலைப்படாம அரிசி எடுத்து காக்கா குருவிக்கெல்லாம் போட்டுருவார். அவங்களுக்கு வந்து அதெல்லாம் கோவம் வந்துடும். எப்போ நீங்கள் வந்து கட்டுரை அனுப்புவீங்க, எப்போ கவிதை அனுப்புவீங்க, அப்போ தானே பணம் வரும்னு அவங்களுடைய சிந்தனை அப்படி தான் போகும். கடன்காரன் வந்து எங்க என்ன தானே தொல்லை பண்ணுறான், என்ன தான் கேட்குறான், உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு பொறுப்பே இல்லைன்னு அவங்க வருத்தப்படுவாங்க. அது எல்லாருக்கும் இயல்பு இல்லையா, அவங்க நிலைமையில இருந்து பார்த்தா தான் தெரியும். ஆனாலும் அவங்களுக்கு எப்படின்னா அவர் சொல்றதுதான் வேதவாக்கு. அவர் என்ன சொல்றாரோ அது முன்னாடி நடப்பாங்க. வருத்தப்படுவாங்க, சின்ன சின்ன ஊடல்கள் இருக்கும், மனஸ்தாபங்கள் இருக்கும், கோபங்கள் இருக்கும். எல்லா தம்பதிகளுக்கும் இருப்பது போலவே அவங்களுக்கும் இருந்தது. ஆனாலும் அவருக்கும் அது தெரியும், செல்லம்மா கஷ்டப்படுறாள்னு அவருக்கும் தெரியும். ஏன் அவர் வந்து எப்படி அதை சமாளிப்பார் அப்படின்னா, எனக்கு புரியுது செல்லம்மா, கவலைப்படாத. திடீர்னு கோச் திடீர்னு அவர் கோவம் வந்துடும். ஆனாலும் வந்து அடுத்த நிமிஷமே வந்து அமைதியாயிடுவார். எப்படி இந்த திருப்புமுனை நடக்குது அப்படின்னா, சிஸ்டர் நிவேதிதா அப்படிங்கிறவரை சந்திக்கிறார் பாரதி காங்கிரஸ் மாநாட்டில். அவங்க வந்து அவருடைய பார்வையையே மாத்திடுறாங்க பெண்கள் சார்ந்து. ஏன் நீ உன் மனைவியை கூட்டிட்டு வரல அப்படின்னு கேட்குறாங்க.
விவேகானந்தருடைய சிஷ்யன்
சிஷ்யை கரெக்ட், சிஸ்டர் நிவேதிதா. அவர் தான் bharathiyarோட குரு, அவங்க குருதேவின்னு சொல்லுவாங்க. ஏன் நீ உன் மனைவியை கூட்டிட்டு வரல கல்கட்டாவுக்குன்னு கேட்குறாங்க. அப்பா அவர் சொல்றாரு, இல்லை இல்லை அது மாதிரிலாம் பழக்கம் இல்லை, இந்த மாதிரி மனைவி மனைவி குழந்தையெல்லாம் இந்த மாதிரி பொது வெளியில கூட்டிட்டு போற பழக்கங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன நீ இப்படி பேசுற, எனக்கு அதிர்ச்சியா இருக்கு, நீ எவ்வளோ பெரிய ஒரு இன்டலெக்சுவல், நீயே அப்படி பண்ணா எப்படி, பெண் விடுதலை இல்லாம எப்படி இந்த நாட்டுக்கு மண் விடுதலை கிடைக்கும், அவ வந்து உன்னுடைய பாதி, உன்னுடைய இடது கையா அவளை பாரு, அவக்குள்ள அது அப்படின்னு சொல் அவ வந்து சாதாரண பெண்ணா நினைக்காது. எல்லா மனைவிகளையும் சொல்றேன், பெண்களையே சொல்றாங்க அவங்க. படிக்காத ஆண்கள், சுயநலமான ஆண்கள் இந்த தப்பு பண்றாங்கன்னா, நீ படிச்சவன், பெரிய புத்திசாலி, கவிஞன், நீ இப்படி யோசிக்கலாமா, இதெல்லாம் நீங்க பண்ணாம வீதியில இறங்கி வந்தே மாதரம்னு கோஷம் போட்டா எல்லாம் நடந்துருமான்னு கேட்கறாங்க. அப்போ அவருக்கு பெரிய அது ஒரு பலார்னு அரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து செல்லம்மா கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்கிறாரு. அந்த பழைய பாரதி செத்துட்டான், நான் இப்போ புது பாரதின்லாம் சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவரை கையில கை கோத்துட்டு அந்த வீதியில நடக்கிறது அதெல்லாம் வந்து அவங்க சகிச்சிட்டு இருக்காங்க. வாழும்போது அவங்களுக்கு அது தெரியல, பாவம் எப்படியோ சகிச்சுட்டு வாழ்ந்துட்டாங்க, விட்டு கொடுக்காம வாழ்ந்துட்டாங்க, குடும்பத்தை எப்படியோ நடத்திட்டாங்க. அவர் உயிரோட இருக்கும் போதே மூத்த மகளுக்கு எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவர் இறந்த பிறகு அவர் பேர்பட்டு ஒரு பெரிய ஃபினாமினான் ஆவார்னு யாருக்குமே தெரியல, மனைவிக்கும் தெரியல.
bharathiyarஐ உணர்ந்திருக்க மாட்டார்.
ஆமா ஆமா அவருக்கு வந்து ஆனா அந்த ஒரு ஏக்கம் இருந்தது, நமக்கு உரிய அங்கீகாரம் வந்து கிடைக்கலையே அப்படிங்கிற தவிப்பு அவருக்கு இருந்தது. இறந்த பிறகுதான் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்து இப்ப மகாகவியா நம்ம முன்னாடி இருக்காரு. இறந்த பிறகும் அவங்க நிறைய போராட்டங்களை சந்திச்சாங்க. ஆனா தைரியமா அவர் விஷுவலைஸ் பண்ண ஒரு புதுமை பெண்ணா அவருடைய படைப்புகளை வந்து பப்ளிஷ் பண்றது, அவருடைய புகழை பரப்புறது, அவருடைய வரலாறை எழுதுறது, அப்படின்னு நிறைய பங்களிப்பு செல்லம்மா செஞ்சுருக்காங்க. அவருடைய எல்லா பாடல்களும் அவங்களுக்கு அத்துப்படியாக தெரியும். ஆனால் அவருக்காக கஷ்டப்பட்டாங்க, சகிச்சுக்கிட்டாங்க நிறைய அவமானங்களை. அவங்க காதுபடவே எல்லாரும் பேசுவாங்க, என்ன நீ அவன் சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டுற, உனக்குன்னு அறிவு இல்லையா, நானா இருந்தா உன் நிலைமையில இருந்தா பிச்சை எடுத்திருப்பேன், அந்த மாதிரிலாம் அவமானப்படுத்துவாங்க. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப கூச்சமா இருக்கும், பயமா இருக்கும், சோகமா இருக்கும். ஆனா அவர் சொல்லிட்டாருன்னா அந்த வார்த்தையை மீற மாட்டாங்க. அதனால தான் வந்து வா செல்லம்மா சும்மா நடந்து போகலாம் அப்படின்னா கை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு தலை குனிஞ்சிட்டு போயிட்டாங்க. எப்படியோ எல்லாரும் கேலி கிண்டல் எல்லாம் பண்றாங்க.
அந்த காலத்துல அது சாத்தியமே இல்லை.
ஆமா, வெளியிலே வரக்கூடாது. கணவன் மனைவி அரிதினும் அரிதாக தான் வெளில போவாங்க சேர்ந்து. அப்படி போனா கூட என்ன ரூல்னா, நீங்க ஒரு பத்தடி பின்னாடி போகணும், அப்படியே போனாலும் குளிஞ்சிட்டு போகணும். ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான் அந்த கால பெண்களுக்கெல்லாம். அதை அவர் உடைக்கணும்னு நினைச்சார். மனைவியை வச்சே அது பண்ணார். காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர் அப்படிலாம் பாடுறார். அவங்களும் சேர்ந்து நீங்க சொன்ன மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா வந்து இறந்த பிறகுதான் அவங்களுக்கும் அவருடைய மகிமை தெரியுது. அவருடைய புகழை பரப்புறதுல நிறைய நிறைய பங்களிப்பு செஞ்சிருக்காங்க. திருச்சி ஏஐஆர்ல வந்து பேசியிருக்காங்க. ஸோ அவங்களும் அவருக்கு நிகராக கொண்டாடப்பட வேண்டிய ஒருத்தர், மதிக்கப்பட வேண்டிய ஒருத்தர் தான்.
ஆனா பாரதியினுடைய அந்த இறுதி கட்டம் அப்படின்றது ரொம்பவே கடினமானதா இருந்தது. ஏன்னா அதன் பிறகு குறைஞ்ச பேர் தான் இருந்தாங்க அப்படின்றது இந்த செய்திகள்லாம் கேள்விப்படும்போது இன்னைக்கு நினைச்சாலும் அது எவ்வளவு பெரிய வலியா இருக்கு அப்படின்னு உணர முடியுது.
ஆமா ஆமா
இப்ப நேரடியா நீங்க ஒரு பேரனா இருக்கும்போது அந்த வலி எப்படி இருக்கு?
ஆமா வருத்தமாக தான் இருக்கு. அவர் வாழ்ந்த காலத்துல வந்து என்ன ஒரு வினோதம்னா, அவருடைய மதிப்பு, அவருடைய எழுத்துக்களுடைய வீரியம் வந்து ஒரு காமன் மேன். இப்போ வந்து அவர் மேல ஒரு கிரேஸ் இருக்கு. பாரதி வெறியர்கள்லாம் இப்போ இருக்காங்க, பாரதி பக்தர்கள்லாம் இருக்காங்க. அப்போ வந்து என்னன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு அவருடைய மதிப்பு தெரிஞ்சிருந்தது. அதனாலதான் அவர் எங்க போனாலும் பின்னாடி வந்து போலீஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. அது கூட பிரச்சனை இல்லை. அவருடைய கவிதைகளை அவர் இந்தியா பத்திரிகையில ஒரு தேசபக்தி பாடல் எழுதுறாரு அப்படின்னா, சிஐடி போலீஸ் வந்து மொழிபெயர்ப்பு குழு ஒன்று அமைச்சு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கணும். இதுல ஏதாவது அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கா அப்படின்னு அவங்க செக் பண்ணுவாங்க. அப்படின்னா நீங்க அவருடைய மதிப்பை பார்த்துக்கலாம். ஸோ அவர் எழுதின ஒரு பாட்டு இன்று தனியும் இந்த சுதந்திர தாகம் அப்படிங்கிறத வந்து பயந்து அவங்க என்ன பண்றாங்க, அவருடைய இந்தியா பத்திரிகைக்கு சீல் வச்சிடறாங்க. ஸோ அவனுக்கு தெரிஞ்சிருக்க அந்த மதிப்பு. வ உ சி அவர்கள் மேல ஒரு கேஸ் வருது. பாரதியும் அவரும் நண்பர்கள் இல்லையா. தூத்துக்குடியில ஒரு பெரிய ஒரு பேரணியை அவர் ஏற்பாடு பண்றாரு, சுயராஜ்ய தினம்னு. சென்னையில அதை பாரதி பண்றாரு. நல்ல வேளையா சென்னையில பாரதியை கைது பண்ணல, ஆனா வ உ சி அவர்களை கைது பண்ணிடுறாங்க. அப்போ அந்த நீதிபதி சொல்றார், பாரதி பாட்டை கேட்டால் செத்த பிணம் எழுந்திருக்கும் அப்படிங்கிறார். ஆனா நம்ம மக்களுக்கு பயம். அவருடைய இந்தியா பத்திரிகை மூலமா அவருடைய படைப்புகள் நிறைய பேருக்கு சென் யாரெல்லாம் அந்த பத்திரிகையை படிச்சாங்களோ சென்று சேர்ந்தது. ஆனா அவர் காமன் மேனுக்கு சென்று சேரலை. அது ஒண்ணு. அப்படியே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அவர் தெரிஞ்சிருந்தாலும் அவரை ஆதரிக்கிறதுக்கு, அவரை பாராட்டுறதுக்கு பயம். ஏன்னா அப்போ ஆங்கிலேயர்கள் நாட்டை ஆண்டுட்டு இருந்தாங்க. இவருக்கு ஆதரவா நம்ம வந்து பேசிட்டா நம்மளை கைது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயம். எட்டயபுரம் ஜமீன்தாருக்கே அந்த ஒரு பயம் இருந்தது. அதனால கடைசி காலகட்டத்துல bharathiyar சீட்டுக்கவிலாம் எழுதுறாரு, பொருளாதார உதவி பண்ணுங்க அப்படின்னு, எனக்கு வந்து ஒரு பல்லக்கு அனுப்புங்க, எனக்கு வந்து ஒரு சால்வை போத்தி என்னை வரவேற்கணும் நீங்க பொரு அப்படிலாம் கேட்கிறார். ஆனா பதிலே வரல மன்னர்கிட்ட இருந்து. ஏன்னா அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம போயிடுவோமோன்னு பயம் அவங்களுக்கு. அவருடைய கவிதைகள் ஒரு ரொம்ப குறுகிய வட்டத்துல ரசிக்கப்பட்டன. ஆனா இப்ப இருக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஃபாலோயிங்கும் ஒரு மாஸ் ஃபாலோயிங்கும் அப்போ அவருக்கு இல்லை. அதனால வந்து இன்னொன்று, அந்த காலத்தில் அந்த அளவுக்கு இப்போ ஊடகங்கள்லாம் இல்லை. அதனால செய்தி வந்து மெதுவாக தான் சென்று சேர்ந்துருக்கும் நிறைய பேருக்கு. அவருடைய மதிப்பு புரிஞ்சவங்க ரொம்ப குறைவு. அதுவும் வந்து அவங்க அந்த எலிட் சர்க்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா, வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், மருத்துவர்கள், அந்த மாதிரி மேல் தட்டில் படித்தவங்க, அவங்களுக்கு தான் அவருடைய மதிப்பு தெரிஞ்சது. அதில் யாரெல்லாம் வர முடியுமோ அவங்க வந்தாங்க அந்த இறுதி சடங்குக்கு. அவருக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு தம்பி மாதிரி இருந்த பரளிசு நெல்லையப்பர் அந்த இறுதி சடங்குல இருக்காரு. அவருடைய ரொம்ப கால நண்பர் ஆர்யா, சுரேந்திரநாத் ஆர்யா, அவர் வராரு. உறவினர்கள் வராங்க, அவ்வளவுதான். சீக்கிரம் பண்ணியாகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி. அவ்வளோவா தொலைத்தொடர்பு வசதி இல்லாதது, இதெல்லாமும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. ஒருவேளை அவருடைய வாழுங்காலத்திலே நிறைய பேருக்கு அவர் சென்று சேர்ந்திருந்தார், தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இன்னும் நிறைய பேர் கலந்துட்டு இருக்கலாம்.
This festive season, travel the world with Grand Royal Tours.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.